திருச்சிற்றம்பலம். ஊனுடுத்தி ஒன்பது வாசல் வைத்து ஊன் உடுத்தி ஒன்பது வாசல் வைத்து ஒள்ளெலும்பு தூணா ரோமம் மேய்ந்து தாமெடுத்த கூரை தவிர போவார். தயக்கம் பல படைத்தார் தாமரையினார். கானடுத்து மாமயில்கள் ஆலும் சோலை கழிப்பாலை மேய கபாலப்பனார். வானிடத்தை உடறுத்து வல்லை செல்லும் வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. தேவாரம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சதைப்பகுதியை வளைத்து சுவராகச் செய்து ஒன்பது வாயில்களை அமைத்து வெள்ளிய ஒளியை உடைய எலும்புகளை தூணாக அமைத்து மயிரினை மேற்பரப்பி தாமே படைப்பித்த குடில் நீங்கும்படி தக்காரிடத்து வலியச் சென்று தாவும் மானை கையில் ஏந்திய சிவபெருமான் பல வடிவங்களை உடையவராய் அருள் செய்கின்றார். தோகைகளை பரப்பி மயில்களாடும் சோலைகளை உடைய திருக்கழிப்பாலை தலத்தை உகந்து அருளியுள்ள மண்டை ஓட்டினை ஏந்திய தலைவராகிய அச்சிவபெருமான் வான் உலகங்களையெல்லாம் கடந்து விரைவாகச் செல்லும் வீடு பெற்று உலகிற்கு செல்லும் வழியை அமைத்து கொடுத்து உள்ளார். இவ்வுடம்பு பெற்றதனால் ஆய பயன் கொண்டு அவர் வகுத்த வழியிலே செல்வது ஒன்றே நாம் செய்ய வேண்டுவது. அவருக்கு கைமாறாக நாம் செய்ய வேண்டிய ஒன்று வேறு இல்லை. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.